குட்டிமா தெரியுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இந்த வாட்ஸ்அப் டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. அதனால எல்லா குரூப்ல இருந்து வெளியே வந்துருச்சு.
ஓஹோ.
நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போகணும், நல்லா வாழ்த்தாங்க.
தேவி, தேவி. அம்மா, வாமா.
பார்கவி.
இப்பதான் வைக்கிறீங்களா?
இப்பதான் வைக்கிறோம். மாமா, மாமா.
அம்மா, தேவி.
ட்ரெஸ் வைக்கிறேன்.
ஆ, ட்ரெஸ். ஆமா.
கவர் அங்க வீட்டுல வச்சிட்டேன்.
அது எழுதிக்கோ.
நித்துமா எங்கப்பா, நித்துமா?
குழந்தை தூங்குறா. நான் போன் எடுக்கிறேன்.
வளர ஆள் ஒன்று எடுத்துங்க. ஆமா, குழந்தைங்களுக்கு வந்து ஆள் ஒன்று.
எடுங்க. இந்த ரோஷினி.
சம்மந்தி வேணுமா? சம்மந்தி வேணுமா? அம்மா, வாங்க.
அத்தை, வாங்க அத்தை.
வாங்க அக்கா.
கொடுக்கணுமா?
கூப்பிடுற பாரு, அண்ணன்.
வாங்க, வாங்க. பார்கவி. ஆ, விளக்கு நீங்க வச்சுக்கங்க. விளக்கு.
உள்ள போ, உள்ள போ. ஃப்ரேம்குள்ள போ. இடம் நிறைய இருக்கு, போ.
கையில வச்சுக்கோங்க மாமி, நீங்க கையில அதை வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். எல்லாம் வரிசை லைனா நில்லுங்க. வாங்க, எல்லாம் பின்னாடி
போட்டோ.
மாமா பக்கத்துல நில்லுங்க.
பின்னாடி பக்கத்துல வாங்க.
நரேன், பின்னாடி போ.
மாமா பக்கத்துல. இருங்க, வரிசை எடுத்துட்டு வர மாதிரி.
வாங்க.
வாங்கிக்க, வாங்கிக்க, அக்ஷதா வாங்கிக்க.
Okay, okay, okay. Vimal, Vimal, நீ எதை வாங்க?
ஆ, இதோ நான் அங்க நிக்கிறேன், நான்.
ஃப்ரண்ட்ல வாங்க. ஃப்ரண்ட்ல வாங்க.
எல்லாம் வரிசையா போட்டோ
வரிசை தெரியுறவங்க ஃப்ரண்ட்ல போங்க.
தட்டுறேன், தட்டுறேன்.
ஃப்ரண்ட்ல வரலையே.
கால் கால் நல்லா வச்சிங்க. ஆ, தட்டு எடுறா, தட்டு.
ஃப்ரண்ட்ல வா.
தட்டை காட்டுங்கம்மா, யார் தெரியுமா?
ஆமா.
ரெடியா? எல்லாம் இங்க பாருங்க. ஃபுல்லா கவர் பண்ண முடியல.
நாங்க கொஞ்சம் சின்ன உருவம்பா. அங்க சேர் மேல என்ன மேல.
இப்போ கவர் ஆகுதா? நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் போய் பாருங்க.
அங்க போயிரு. ஆ, இது கரெக்டா இருக்கு.
சேர் மேல என்ன ரெண்டு சேர் போடுங்க, ஒரு சேர்.
ஆ, ஓகே. வீடியோ எடுத்துட்டீங்களா? நான் போட்டோ எடுக்கிறேன்.
எடுங்க எடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இந்தா நீங்க. அவரு தெரியலையே.
ஆ, உள்ள, உள்ள.
உள்ள வாங்க.
பச்சு வா உள்ள.
வா, வா, பச்சு வாமா.
மாமா வரிசை வைக்கிறாங்க பாருங்க.
ரேகா வாமா.
வாமா.
ரேகா வாமா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஃப்ரண்ட்ல வா.
உட்காரு, கீழே
வா, ஃப்ரண்ட்ல வா.
அவ்வளவுதான். சும்மா எல்லாம் இங்க பாருங்க. Okay, nice.
நடு தம்பியை காணுமே. அப்புறம் நான் வந்து சொல்றது எங்க மாமா.
எங்களுக்கு எதிரா நின்னீங்கன்னு சொல்லுவாங்க.
நீங்க ஃப்ரண்ட்ல வாங்க.
என்ன எங்களுக்கு எதிரா நின்னீங்க?
எங்க மாமா கூப்பிட்டு வர சொல்லுவீங்களா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அவர் போன் பாக்குறாரு.
இங்க இருந்து அப்படியே ஒரு செல்ஃபி எடு.
இந்தா, எடுக்கலாம், எடுக்கலாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சம்மதிங்க, வாங்க நம்ம.
ரெடியா?
இது ஃப்ரேம் வரல.
நீ பின்னாடி போலாம்.
செல்ஃபி எடுத்துரு அழகா வா.
ஆ, அப்படியே எடுத்து.
பெருசா வந்து எவ்வளோ பெருசா ஸ்டாண்ட் மாதிரி
விஜய் மாதிரி எடுப்பா. பின்னாடி போ, அது பொதுக்கூட்டம்.
ஐயோ, இது கவர் ஆகல.
நீ சேர் மேல நிக்கணும்.
நின்னுக்கோ.
ரெண்டு சேர் போட்டு ஏறு.
இல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
லெஃப்ட்ல மாத்திக்கோ.
அதே வீடியோ எடுக்கிறாரு.
இல்ல, லெஃப்ட்ல வந்தா என் கை மாறிடும்.
மறைக்காது. நீ அழகா தெரியுது பாரு. ஏன் போன இந்த பக்கம் எடுத்துட்டு வா.
எந்த பக்கம்?
இப்படி எடுத்துட்டு வா.
எப்படியா?
ரைட். ஆ. அப்படியே இப்படி வரணும். நீ இந்த பாரு, என்ன பாரு. இப்படி இந்த
ஏய், அவன் கீழே சேர் பாரு.
அது சின்னதாயிரும், அதான் சொன்னேன். இந்த பக்கம் தான் பெருசா.
போதும், எத்தனை எடுத்து?
மறுபடியும் வா.
அப்பா நீ சொல்லு.
சதபரிசதம்
தீர்க்கம் தீர்க்கம் ஆயுர். அப்புறம்
பெரியம்மா
அப்படியே லைனா வாங்க எல்லாரும்.
வாங்கிப்பா, வாங்கி வாங்க. வாங்கி.
வரிசைலாம் இங்க வச்சிருக்குமா?
எல்லாரும் ரொம்ப நன்றி, எல்லாரும் ரொம்ப நன்றி. அழகா சப்போர்ட் பண்ணீங்க.
காது வச்சு.
அதுவும் அப்டேட் ஆயிடுச்சு. அவனோட இமெயில் ஐடி, அவன் மெயில் ஐடி.